வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே சூடு பிடிச்சி இருக்கு. இந்த தேர்தல்ல யார் யார் வெற்றி பெறுவா அப்படின்றத வச்சுதான் அடுத்த கட்ட அரசியல் நகர்வே நகர்த்துவாங்க. அது போக நாடாளுமன்ற தேர்தலை வச்சுதான் வரப்போற சட்டமன்ற தேர்தலையும் ஒவ்வொரு கட்சியோட வெயிட்டையும் காமிப்பாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகாரம் இல்லாத கட்சிகளுக்கும் புதிய கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் அந்தந்த கட்சிகள் எதிர்பார்க்கிற சின்னம் எதிர்பாராத விதமா கிடைக்காம போகிறதும் உண்டு. சில கட்சிகள் அவங்க எதிர்பார்த்த சின்னமே கிடைச்ச விஷயமும் உண்டு. இந்த வகையில விடுதலை சிறுத்தை கட்சியை எதிர்பார்த்த மோதிரம் சின்னம் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் அணி இரட்டை இலை சின்னத்துக்கு பெரும்பாலும் போராடினாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்ச சின்னமோ குக்கர் சின்னம். அதே சின்னத்தை வச்சு இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் நகர்த்தலாம் அப்படின்ற நோக்கத்துல தேர்தல் ஆணையத்திட்ட குக்கர் சின்னம் கேட்டாங்க. ஆனா எதிர்பாராத விதமா டிடிவி தினகரன் அணிக்கும் குக்கர் சின்னம் கிடைக்கவே இல்லை. அதே போல kamal hassan ஆரம்பிச்சிருக்க மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு எந்த ஒரு சின்னமும் எதிர்பார்க்கல. ஏன்னா எந்த சின்னம் எதிர்பார்த்தாலும் அந்த சின்னம் கிடைக்காது அப்படின்னு கமலஹாசனுக்கு நல்லாவே தெரியும். அதனால எந்த சின்னம் கொடுத்தாலும் ஒரு கை பாத்துருவோம் அப்படின்ற மாதிரியும் இருக்காரு. அவருக்கு டார்ச் லைட் அப்படின்ற சின்னம் கிடைச்சதுனால இருட்டுல இருக்க பெருச்சாலிய கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட்லையும் ஒரு காமெடியான பதிலையும் சொன்னாரு. மத்தியிலையும் மாநிலத்தையும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கதான் தேர்தல் ஆணையம் இந்த டார்ச் லைட்டை என்கிட்ட கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் kamal hassan பேசினாரு. இதை தொடர்ந்து எந்த ஒரு கட்சிகளிடமும் கூட்டணி வைக்கல அப்படின்ற மாதிரி கமலஹாசனும் சொல்லியிருந்தாரு. ஆரம்ப கட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைக்க போறதா சில அரசல் புரசலான பேச்சுகளும் அடிபட்டுச்சு. முரசொலி ஃபங்க்ஷன்ல kamal hassan கலந்துகிட்டாரு. ஸ்டாலினும் கமலஹாசனை பெரும்பாலும் வரவேற்றாரு. இது போக சமூக வலைதளங்கள்ல kamal hassan திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணி வைப்பாரு அப்படின்ற மாதிரி பேச்சுகளும் அடிபட்டுச்சு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்ல, எந்த ஒரு திராவிட கழகத்திலையும் கூட்டணி இல்ல அப்படின்ற மாதிரியும், மக்கள் நீதி மய்யம் தனிச்சுதான் போட்டியிடும் அப்படின்ற மாதிரியும், புது கட்சிகள் எதுவும் இருந்தா அவங்களோட கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரியும் ஒரு புரியாத பதில kamal hassan சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து நேற்றைய தினம் kamal hassan rajinikanth மக்கள் நீதி மையத்துக்கு ஆதரவு தரணும் அப்படின்ற மாதிரி நன்றி அட் rajinikanth, என் 40 ஆண்டு கால நண்பரே, நல்லவர் துணை நின்றால் 40ம் எளிதே, நாளை நமதே அப்படின்ற மாதிரி ட்வீட்டையும் kamal hassan ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. இதை பத்தி பெரிய விவாதமே நியூஸ் சேனல்கள்ல நடந்துச்சு. rajinikanth கமலஹாசனுக்கு ஆதரவு கொடுப்பாரா அப்படின்ற மாதிரியும், kamal hassan rajinikanth இந்த வகையில கெஞ்சணுமா அப்படின்ற மாதிரியும் விவாதங்களும் இணையதளங்கள்ல பரவுச்சு.
என்னதான் kamal hassan ரஜினிட்ட இந்த வகையில கெஞ்சினாலும் rajinikanth தன்னோட நிலைப்பாடுல இருந்து மாறுபட மாட்டாரு. rajinikanth பிஜேபிக்கு எதிராக கூட்டணி வைப்பாரா அப்படின்ற மாதிரி கேள்விகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது போக பாராளுமன்ற தேர்தலில் rajinikanth வரவே மாட்டாரு, சட்டமன்ற தேர்தலில் வேணா எதிர்பார்க்கலாம், அதுவும் கமல்ஹாசனோட நிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும் விவாதங்களும் இணையதளங்கள்ல பரவுச்சு. இதை தொடர்ந்து கமல்ஹாசனுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாகவும் அமையலாம் அப்படின்னு மக்கள் சைட்ல இருந்தும் பரவுச்சு. மக்கள் நீதி மய்யம் இதுக்கு தகுந்த பதிலா ஒண்ணு கொடுத்திருக்காங்க. rajinikanth எனக்கு நண்பர் தான், கூட்டணிக்கு அவரு வந்தா சந்தோஷம், வரணும்னா 40 தொகுதியிலையும் தனிச்சு நிப்போம் அப்படின்ற மாதிரி பதிலையும் மக்கள் நீதி மய்யம் சார்பா இப்போ சொல்லியிருக்காங்க. kamal hassan கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினிகாந்தை விமர்சனம் பண்ண மாதிரி அவரு எப்ப அரசியல் வந்தாலும் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி kamal hassan சொன்னதை வச்சும் இப்போ kamal hassan ட்விட்டர்ல rajinikanth ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு இப்போ மாறி மாறி kamal hassan பேசுறாரு அப்படின்ற மாதிரி மீம்களும் இணையதளங்கள்ல வைரலா பரவுது. rajinikanth கமல்ஹாசனோட கூட்டணி வப்பாரா மாட்டாரா அப்படின்னு இறைவனுக்கு தான் தெரியணும் rajinikanth சொல்ற மாதிரியும் ஒரு மீம்களும் பரவுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.